தேவன் பலியை விரும்புவதில்லை என தாவீது கூறுகிறார். ஒரு ராஜாவாக இருந்த தாவீதுக்கு பலி செலுத்துவது மிக எளிதான காரியம். பலிகளை செலுத்துவதற்கு தேவையான மிருகங்களும் தங்கமும் வெள்ளியும் அனைத்து வசதிகளும் அவருக்கு இருந்தது. அவர் விரும்பினால் ஆயிரக்கணக்கான பலிகளை ஒரே நாளில் அர்ப்பணித்திருக்க முடியும்.
இன்றைய அனுதின தியானம். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. சங்கீதம் 51:16. தேவன் பலியை விரும்புவதில்லை என தாவீது கூறுகிறார். ஒரு ராஜாவாக இருந்த தாவீதுக்கு பலி செலுத்துவது மிக எளிதான காரியம். பலிகளை செலுத்துவதற்கு தேவையான மிருகங்களும் தங்கமும் வெள்ளியும் அனைத்து வசதிகளும் அவருக்கு இருந்தது. அவர் விரும்பினால் ஆயிரக்கணக்கான பலிகளை ஒரே நாளில் அர்ப்பணித்திருக்க முடியும். அது அவருக்கு பிரச்சனை அல்ல. தாவீது தேவனுடைய இதயத்தை நன்கு அறிந்திருந்தார். தேவன் உண்மையில் எதை விரும்புகிறார் என்பதையும் எதை எதிர்பார்க்கிறார் என்பதையும் அவர் நன்றாக உணர்ந்திருந்தார். எனவே பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஏன் தேவன் பலியை விரும்புவதில்லை? பலிகளை செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டது தேவன். பாவம் செய்த மனிதனுக்கு பரிகாரம் செய்ய பலிகள் அவசியம் என்று கற்றுக் கொடுத்தது அவர்தான். அப்படியானால் தேவன் உண்மையில் பலிகளையே எதிர்பார்த்தாரா? இல்லை. ஏனெனில் எல்லா படைப்புகளும் அவரால் அவருக்காகவே சிருஷ்டிக்கப்பட்டவை. அவருக்கு எதுவும் குறைவில்லை. வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. அப்போஸ்தலர் 17:15. சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரமாயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். மலைகளிலுள்ள பறவைகளையெல்லாம் அறிவேன், வெளியில் நடமாடுகிறவைகளெல்லாம் என்னுடையவைகள். நான் பசியாயிருந்தால் உனக்குச் சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே. நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் இரத்தம் குடிப்பேனோ? சங்கீதம் 50:13. அப்படியானால் தேவன் பலிகளை எதிர்பார்க்கவில்லை. பாவம் செய்த மனிதன் தன் பாவத்தை குறித்து மனம் வருந்தி மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். எனவேதான் மனம் திரும்பாத இஸ்ரவேல் ஜனங்களின் பலிகளையும் பண்டிகைகளையும் அவர் வெறுத்தார். உங்கள் பண்டிகைகளை பகைத்து வெறுக்கிறேன், உங்கள் ஆசரிப்பு நாட்களில் எனக்கு பிரியமில்லை. உங்கள் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எனக்கு படைத்தாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன். கொழுமையான உங்கள் மிருகங்களின் ஸ்தோத்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன். ஆமோஸ் 5:21-22 வரை. உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு ஆரோசிகமாயிருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. ஏசாயா 1:11. இன்றைக்கு தேவன் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது உன்னுடைய காணிக்கை பலிகளை அல்ல, உண்மையான மனந்திரும்புதலையே விரும்புகிறார். உண்மையான மனந்திரும்புதல் இல்லாமல் நீங்கள் தேவனுக்கு என்று எதை செய்தாலும் அதை தேவன் வெறுக்கிறார். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
மத்தேயு 15:8. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.